வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூறு பாயிண்ட்ஸ் வரைக்கும், பேங்க் நிஃப்டி ஒரு முன்னூத்தி நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆன டைம்ல நம்ம மார்க்கெட் ஓரளவு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தது. பட் அது ரொம்ப நேரத்துக்கு நீட்டிக்கல. பத்து மணி வாக்குல ஒரு இறக்கத்த கொடுக்க ஆரம்பிச்சது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நெகட்டிவா தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வைடா நம்ம மார்க்கெட்ல எல்லா பக்கமுமே நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இப்போ வரைக்கும் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ போர்ட்ஃபோலியோலையும் ஓரளவு நல்ல அடி, பல பங்குகளும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு டேல ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு செக்டாருன்னு பார்த்தா அது ஆட்டோ செக்டாராக இருக்குது. அது மட்டும் நெருக்கி ஒரு ஒன் பர்சன்ட்டை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. மற்றபடி எல்லா பக்கமும் நல்ல அடி. பெரிய அளவுக்கு அடி வாங்கின செக்டாருன்னு பார்த்தா ஒன்று எஃப்எம்சிஜியாக இருக்குது, இன்னொன்று ஐடி செக்டாராக இருக்குது. எஃப்எம்சிஜி எல்லாம் அரௌண்ட் ஒரு ரெண்டு சதவீத இறக்கத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. அதே தான் ஐடி இண்டெக்ஸும் ஒரு ஒன் ஒன்னே முக்கால் சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை ஐடி இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஏதாச்சும் ரெக்கவர் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்போ என்ன நியூஸ் ஐடி செக்டாரில் இந்த வீழ்ச்சிக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ IT sector மேலே ஐ அதாவது நம்ம ஐடி எக்ஸ்போர்ட் மேலே ட்ரம்ப் வந்து வரி விதிக்க கூடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ மார்க்கெட்டில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி நமக்கும் அவங்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு மோதல் தான் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்துட்டுருக்கு. ஸோ இந்த நிலமையில ஃபார்மா மேலே டேரிஃப் போடல, அதே மாதிரி ஐடி எக்ஸ்போர்ட் மேலேயும் டேரிஃபை போடல. இன்கேஸ் வந்து ஐடி எக்ஸ்போர்ட் மேலே டேரிஃப் கொண்டு வந்தாங்கன்னா பெரிய ஒரு பாதிப்பு நம்ம நாட்டுக்கு ஏற்படுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கம்பெனிஸ் ஆல்ரெடி மியூட்டடான ஒரு க்ரோத்தை தான் நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. பெருசாக எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் கடந்த சில குவார்டர்ஸாகவே IT companies வந்து ப்ரொவைட் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த நிலைமையில இந்த டேரிஃபையும் வந்து கொண்டு வந்தாங்கன்னா ஸோ டெஃபினட்டாக IT companies பாதிக்கப்படுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஐடி இண்டெக்ஸில் ஏற்படலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு அப்படி இப்படின்னு என்னென்ன ஒரு உழப்பு உழப்புனாலும் ஸோ ஒரு கட்டத்தில் திரும்ப நமக்கு ஒரு பெட்டரான ஒரு இடத்துக்கு IT sector நகர்ந்து போகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு சீப்பான லேபர் பார்த்திங்கன்னா உலகத்தில் அமெரிக்காவுக்கு வேறு எங்கேயுமே வந்து கிடைக்க மாட்டாங்க. ஸோ நமக்கு பிஸ்கெட்டை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டு வேலையை புழிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த ஐடி செக்டரில் பெரிய ஒரு பாதிப்பு வராது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ரீசன் ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் லாங் டேர்மில் பாதிப்பு இருக்காது. ஸோ இப்போது ஐஃபோனோட சிஇஓவை பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணாங்க ட்ரம்ப்பு. ஸோ இந்தியாவில் வந்து நீ மேனுஃபேக்சர் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. பட் அதெல்லாம் தாண்டி ஸோ நான் வந்து அங்கே தான் பண்ணுவேன் அப்படின்ட்டும் ஐஃபோனோட சிஇஓ பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இது எதுக்குன்னா ஸோ அவங்க நாட்டு அதிபரையே எதிர்க்க எதிர்க்கிறதுக்கான ஒரு காரணம் என்னென்னா நம்ம சீப் லேபராக வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறோம். ஸோ சைனாலையும் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முன்னாடி இருந்து சொல்லி தான் அங்கேருந்து அதை அப்படியே மாற்றி இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இங்கே சீப் லேபர் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அதாவது இந்தியா லேபருக்கு மாதத்துக்கு ஆவரேஜாக ஒரு இருபத்தையாயிரரூவா, அவங்க ஊர் காசுக்கு ஒரு ஒரு இரநூத்தி தொண்ணூறு டாலர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளமாக வந்து ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து கொடுக்கறதா ஒரு டேட்டா சொல்லுது. இதே ஐஃபோன் உற்பத்தியை அமெரிக்காவில் அவங்க பண்ணாங்கன்னா, ஏன்னா ட்ரம்ப் இப்போ வந்து அமெரிக்காவில் ஐஃபோனை உற்பத்தி பண்ணணும் அப்படின்ட்டு தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. இதே அமெரிக்காவில் வந்து ஐஃபோனை உற்பத்தி பண்ணால் லேபர் காஸ்ட் மட்டுமே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் கிட்ட வரும் அப்படின்னு தான் கணிப்பு வந்து சொல்லுது. ஸோ இதுதான் ரியாலிட்டியாகவும் வந்து இருக்குது. ஸோ அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ ரொம்ப தூரத்தில் வந்து இருக்குது. ஸோ இதனால் ஐஃபோனோட காஸ்ட்டு எங்கேயோ வந்து உயரும், மார்ஜின் பாதிக்கப்படும், நிறுவனம் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பை வந்து சந்திக்கிறதுக்கான நேரிடும். அதனால தான் ஸோ அவர் அந்த அதிபர் சொன்ன ஒரு கருத்தையும் மீறி இங்கே பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வந்து தயாரிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ நம்ம உலகத்திலே கம்மியாக அதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு நாடுன்னு பார்த்தா சைனா. ஸோ சைனாக்கும் அவங்களுக்கும் ஆகாது, அங்கேருந்து ப்ரொடக்ஷனை மாற்றிட்டாங்க. சைனாவில் லேபர் காஸ்ட்டுன்னு பார்க்கும்போது நம்மளோட கொஞ்சம் கூடுதல். ஸோ அவருக்கு பார்க்கும்போது ஒரு நாற்பது டாலர் கிட்ட, ஸோ அவருக்கு அப்படின்ட்டு இல்லை, ஸோ ஒரு நாளைக்கு அந்த கணக்குக்கு பார்க்கும்போது ஒரு நாற்பது டாலர் கிட்ட பார்த்தீங்கன்னா சைனாக்கு சைனாவில் இருக்கக்கூடிய லேபருக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி வியட்நாம் இருக்குது. ஸோ வியட்நாமுக்கும் நமக்கும் சேம் லேபர் காஸ்ட்டு தான். பட் இன்ஃப்ரான்னு பார்க்கும்போது நம்மளுது அவங்கள விட ஒரு பெட்டராக இருக்கும். ஸோ பெரிய அளவுக்கு ரிசோர்ஸ் நம்ம ஊரில் இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறதுல கூடவே இன்சென்டிவ்ஸ் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டும் வாரி வழங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் காரணம் நம்ம நாட்டில் உற்பத்தியை வந்து இவங்க பண்ணுறதுக்கு. ஸோ ஏதோ வந்து இவங்க நம்ம அவங்க பேச்சையும் மீறி நம்ம நம்ம தான் முக்கியம்னு சொல்லிட்டெல்லாம் எந்த ஒரு நிறுவனமும் அப்படி பண்ணாது. அவங்களுக்கு எது லாபமோ அதைத்தான் பண்ணும். அதே தான் வந்து ஐடியும். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இந்த ஐடி எல்லாம் வேறு நாட்டுக்கு வந்து மாற்றிட முடியாது. ஸோ அதுக்குள்ளே நம்ம நாடு வெளிப்படைஞ்சு அடுத்த கட்டத்தை நோக்கி அமெரிக்காவோ இல்லை மற்ற எந்த ஒரு நாட்டையும் சார்ந்து இல்லாமல் ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம அடுத்த கட்டத்தை எப்படி சைனா அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்காங்களோ அதே மாதிரி நம்மளும் போகிறதுக்கான ஒரு முயற்சியை எடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு விஷயம் இருக்குது. பட் இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இதே நிகழ்வு தொடர்ந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பேக்ட் நம்ம நாட்டில் ஏற்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் இங்கேருந்து கீழே இறங்குச்சுன்னா அடுத்தடுத்து என்னோட பிளானை டெஃபினட்டாக நான் ஐடி செக்டாரில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவேங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கும் நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ இதே தான் வந்து ஃபார்மா செக்டாரில். ஸோ ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க பேச்சை கேட்காத வரைக்கும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க. பட் எத்தனை நாட்களுக்கு இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ சைனாவை மிரட்டி பார்த்தாங்க, சைனா போடா வெண்ண அப்படின்ட்டான் உடனே. ஸோ அடுத்து இவனையாச்சும் மிரட்டி நம்ம பெரிய ஆளுன்னு காட்டிக்கலான்ட்டு நம்ம பக்கம் வந்திருக்காங்க. ஸோ நம்மளும் அவனுக்கு அடிப்படையை கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு ஆசையாகவும் இருக்குது. என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஸோ ஆஸ்ட்ரால் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆஸ்ட்ரால் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட்னா, சீலிட்டோட ஒரு ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு சதவீத பங்குகளை பார்த்தீங்கன்னா அக்யூர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஆஸ்ட்ரால் தான் இந்த சீலிட்டை வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஓன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த அஞ்சு சதவீதத்தை அக்யூர் பண்ணுறது மூலியமாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ரால் சீலிட் ப்ராடக்டை வந்து ஓன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு. ஸோ இவங்களுடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிடிலைட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் மாதிரி தான் அதிசிவ் ப்ராடக்ட்டு. ஸோ இதில் அந்த பிடிலைட்டில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ அது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஒரு சாம்பிளுக்குன்னு சொல்லப்போனால் இந்த எம்சியில் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து டெஃபினட்டாக அந்த எம்சியில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு பாத்திரமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ட்ரம்முக்கு இது ஏதாச்சும் ஒரு இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஏதாச்சும் ஓட்டை இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம ஒட்டிடலாம். ஸோ அந்த மாதிரியான ப்ராடக்ட்டை ஆஸ்ட்ராலும் பார்த்தீங்கன்னா வித்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்னென்ன ப்ராடக்ட்டை கொடுக்குறாங்களோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீலைட் மூலிமா ஆஸ்ட்ராலும் கொடுக்குறாங்க. ஸோ ஆஸ்ட்ரால் கிட்ட பல ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால அதை வந்து நான் ஒரு பெரிய ஒரு நல்ல பங்காக தான் வந்து நான் வந்து பார்த்துட்ருக்கேன். பட் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் வந்து ப்ரெஷரில் தான் போயிட்டுருக்கு. வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. மேபி ஃபியூச்சரில் ஏற்பட்டதுன்னா அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம் இந்த ஆஸ்ட்ராலை பொறுத்த வரைக்கும். அடுத்தது டிஎல்எஃப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ இப்போது பல அனலிஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஎல்எஃப் தௌசண்டை தாண்டும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வரிசையில் இப்போது ஜெஃப்ரீஸும் வந்து இணைஞ்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கரண்ட்டாக ஒரு எழுநூறுவாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த டிஎல்எஃப் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஆயிரம் அப்படிங்கிறத ரீச் பண்ணுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடத்துலும் வேல்யூவேஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டி இது கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு பெட்டரான ஒரு இடத்துல இருக்கிறதா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ நல்ல ஒரு டெக்னிக்கல் லெவலை வந்து இந்த காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ நல்ல ஒரு சப்போர்ட் கிட்ட தான் இந்த ஸ்டாக்கும் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் டபுள் டாப்பை வந்து டச் பண்ணிட்டு கீழே இறங்குனது இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல பாட்டம், நல்ல ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. மேபி இந்த சப்போர்ட்டை உடச்சதுன்னா அடுத்த கிட்ட ஒரு ஃபால் கூட இந்த காட்ரேஜில் வந்து ஏற்படலாம். பட் இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் வந்து ஓரளவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்து டீப்பாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த ரியல் எஸ்டேட் ஸ்டாக்கு பக்கம் திரும்பலாங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஏத்தர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஏத்தர் பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி செல் மேனுஃபேக்சரிங்கை வந்து நாங்கள் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். அதில் வந்து பெருசாக வந்து எங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்லேயே நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோம், பேட்டரியை வந்து பார்ட்னர்ஷிப் மூலிமா அவுட் சோர்ஸ் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு ஏத்தர் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் முன்னணி நிறுவனங்கள் பலதை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பலதும் பார்த்தீங்கன்னா பேட்ரி மேனுஃபேக்சரிங்கை இன்ஹவுஸில் கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியோடு தான் இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ மெ பெரிய அளவுக்கு சைனாவை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறத குறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நம்ம நாட்டு நிறுவனங்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ மேபி நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து வந்து உனக்கு பேட்டரியெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சைனாக்காரன் ஏதாச்சும் ஒன்று சொன்னான்னா அந்த டைமில் ஒரு ப்ரெஷரை வந்து மேபி நம்ம நாட்டு நிறுவனங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடும். பட் அதெல்லாம் வந்து தொலைநோக்கு பார்வையில் யோசித்து பல கம்பெனிஸும் பார்த்திங்கன்னா, அதுவும் முன்னணி நிறுவனங்கள் பலதும் பார்த்திங்கன்னா பேட்ரி மேனுஃபேக்சரிங்கை இன்ஹவுஸில் கொண்டு வராங்க. ஸோ இதில் பல பார்ட்னர்ஷிப் பார்த்திங்கன்னா சைனாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், கொரியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட சேர்ந்து தான் நம்ம நாட்டு நிறுவனங்கள் பண்ணுறாங்க. பட் தன்னிறைவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எதுக்கும் வேறு எந்த நாட்டையும் சார்ந்து இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதே சமயத்தில் ஏத்தர் பார்த்திங்கன்னா அமரராஜா கூடயும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டிருக்காங்க இந்த செல் பேட்ரி செல்லை வந்து அவங்க கிட்டேருந்து வாங்குறதுக்கு. பட் இந்த நடக்கிறதுக்கு இன்னும் வந்து டைம் ஆகும். ஸோ அது வரைக்கும் இவங்க சைனால இருந்து தான் சோர்ஸ் பண்ணிக்குவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் ஓலா, ரிலையன்ஸ், அதுக்கப்புறம் டாடா போன்ற நிறுவனங்கள் எல்லாம் இன்ஹவுஸ்லேயே வந்து பேட்டரியை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் வந்து பெரிய அளவுக்கு இந்த நிறுவனங்கள், அதுவும் ஓலா கூட விட்டுருங்க, பட் மற்ற ரிலையன்ஸ், டாடா போன்ற நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு இதை கொண்டு வருவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதுக்கேற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டும் இங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ அதற்கான இன்சென்டிவும் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் ஃபியூச்சரில் என்ன நடக்குதுன்ட்டு. பட் இன்ஹவுஸில் பண்ணுறது மூலியமா ஒரு காஸ்ட் கட்டிங் நடக்கும். ஸோ மார்ஜின் இம்ப்ரூவ் ஆகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்தது ஓலா எலக்ட்ரிக் கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ஸோ ஓலா பார்க்கும்போது அதோட ப்ரைஸை வந்து டார்கெட்டை வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க இந்த கோல்ட்மேன் சாக்கு. ஒரு பதினோரு சதவீதம் மேலே ஏறும் அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் நாற்பது ரூபா இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தான்னு தெரியல இந்த கோல்ட்மேன் சாக். இப்போ அரௌண்ட் வந்து ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது இங்கேருந்து வெறும் பத்து பர்சன்ட் ஏறும் அப்படின்ட்டு ஒரு கால் கொடுக்கறதுக்கு இவ்வளோ பெரிய அனலிஸ்ட் தேவையாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ பாட்டமில் இருக்கும்போது எந்த ஒரு அனலிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களை பை பண்ண சொல்ல மாட்டாங்க. பீக்கில் இருக்கும்போது தான் தொடர்ந்து வந்து நம்ம கையில் கண்ணில் இதை வாங்குங்க அதை வாங்குங்க அப்படின்ட்டு சொல்கிற செய்திகள் வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், பெரும்பாலும் உங்களுக்கு இந்த உண்மை வந்து தெரிய வரும். ஸோ பீக்கில் யார் யாரெல்லாம் வாங்க சொல்கிறாங்களோ ஸோ அது வந்து சரியான வழிமுறை இல்லை அப்படிங்கிறத மட்டும் மனசில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுட்டு ஸோ கரெக்டாக வந்து பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டே வாங்க, ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். பீக்கில் யார் என்ன சொன்னாலும் அது பக்கம் போய் விழுகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்று ரெண்டு எக்ஸப்ஷனாக இருந்தாலும் கூட ஸோ பெரும்பாலான பங்குகள் யாரெல்லாம் பீக்கில் சொல்கிறாங்களோ அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. கோல்ட்மேன் சாக்காக இருக்கட்டும், இல்லை யாராக வேணா இருக்கட்டும், மார்கன் ஸ்டான்லியாக இருக்கட்டும், யார் இருந்தாலும் அவங்க பேச்சை கேட்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ இப்போ இந்த ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா twenty two September twenty two அப்படின்ட்டு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போது டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட் ரெண்டு பேரும் அவங்களுடைய சேல்ஸை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ கிரேட் இந்தியன் சேல், அதுக்கப்புறம் பிக் பில்லியன் டே சேல் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போ ஜிஎஸ்டியை வேறு வந்து கட் பண்ணியிருக்காங்க. பலரும் பார்த்தீங்கன்னா ப்ராடக்டை வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, விலை கம்மியாகும்ட்டு. பட் இதில் என்ன செக் வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. ஸோ எப்போவுமே வந்து ஒரு நல்ல ஆஃபர் கொடுப்பாங்க. பட் கடந்த வருடமெல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு ஆஃபர் வந்து இந்த தளங்களில் இல்லை அப்படிங்கிறது நான் செக் பண்ண வரைக்கும் பார்த்தது. ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி ஏதாச்சும் புஷ்ஷுன்னு போகுமாங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். பட் எது என்னவோ பெ பெரிய அளவுக்கான ஒரு பர்ச்சேஸ், ஒரு நுகர்வு பார்த்திங்கன்னா இந்த சேல் டேட்டில் நம்ம நாட்டில் நடக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ பலரும் பார்த்திங்கன்னா இதுக்காக வெயிட் பண்ணி பை பண்ணக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு கன்சப்ஷன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ எப்படி நடக்குதுங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டத்தில் அவங்களுடைய ஸ்டேக்கை ஃபைவ் பாயிண்ட் டூ நைன் பர்சன்ட்டாக உயர்த்தியிருக்காங்க. ஒரு அஞ்சு லட்சம் பங்குகள் பார்த்தீங்கன்னா இந்த சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டத்தில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த இந்த பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கத்தை தான் வந்து கொடுத்துட்ருக்கு இந்த சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம். ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். எனக்கு இந்த பங்கோட ஒரு ஃப்யூச்சரை வந்து என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஸோ இந்த ஒரு பிஸ்னஸை கரெக்டாக வந்து என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. அதனால் ஸோ நான் பெருசாக எந்த ஒரு டிசிஷனும் வந்து எடுக்கல இந்த சிஎம்எஸ் இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும். பட் நல்ல ஒரு சப்போர்ட்டு கிட்ட தான் இந்த பங்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பட் உங்களுக்கு இந்த பங்கை பற்றி தெரிந்ததுன்னா நீங்கள் டிசிஷன் தாராளமாக எடுக்கலாம். பட் நான்லாம் இந்த பங்கை இப்போதைக்கு எந்த ஒரு முடிவும் இதில் எடுக்க மாட்டேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜைடஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஜைடஸ் பார்த்தீங்கன்னா சின்தான் அப்படிங்கிற ஒரு கம்பெனி கூட ஒரு லைசன்ஸ் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா ஸோ இவங்களுடைய ஒரு ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட்டை வந்து யூஎஸில் ஜைடஸ் லைஃப் சயின்ஸ் வந்து கமர்ஷியலைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா மார்க்கெட்டுக்கு ஃபுல் பொறுப்பையும் ஜைடஸ் லைஃப் சயின்ஸோட சப்சிடரி தான் வந்து எடுத்துக்க போகிறாங்கங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. இது ஜைடஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. பட் இருந்தும் கூட இன்றைக்கி டேயில் மார்க்கெட்டில் இது இறக்கத்தை தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிலையன்ஸோட லோன், ஆர்காமோட லோன் பார்த்தீங்கன்னா ஃப்ராட் அப்படின்ட்டு கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கிளாஸிஃபை பண்ணி இப்போ ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது கருத்து. ஸோ இவங்க மட்டும்தான் பண்ணுறாங்களான்னு கேட்டால் இல்லை. ஸோ லைனாக ஒவ்வொரு வங்கிகளும் பார்த்தீங்கன்னா ஃப்ராடு பண்ணிட்டான் ஃப்ராடு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர ஒரு ஆக்ஷனும் பார்த்தீங்கன்னா எடுக்க மாட்டேங்கிறாங்க. தூக்கி பிடிச்சி உள்ளே போடுவாங்களா, அந்த அந்த மாதிரியான ஒரு செயல் நடக்கவே மாட்டேங்குது. ஸோ சும்மா ஃப்ராடு ஃப்ராடுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதே லோன் வாங்கிட்டு கட்டாமல் விட்டோம்னா வீட்டுக்கு வந்து அசிங்க அசிங்கமாக கேட்பான், ஏன்டா லோன் கட்ட மாட்டியா அப்படின்ட்டு. ஆயிரம் ரூபா கட்டாமல் இருக்கிறதுக்கு அந்த பேச்சு பேசுவானுங்க. இதெல்லாம் நான் பக்கத்துலலாம் பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கத்துறவங்க கொஞ்சம் பேர் அசிங்கப்பட்டு சா கட்டிடுறாங்க அப்படின்ட்டு அமைதியாக பேசுகிறவங்களும் இருக்காங்க. காதோட சேர்த்து அப்பி கிளம்புடா அப்படின்ட்டு அடித்து துரத்துறவங்களையும் வந்து பார்த்துருக்கேன். பட் இது வந்து இந்த மாதிரி ஆட்களாக இருக்கட்டும், எந்த மாதிரி ஆட்களாக இருக்கட்டும், ஸோ தப்பாக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஒரு உரிய தண்டனையை கொடுத்து தான் ஆகணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் அதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் நடக்காதுங்கிறது தெளிவாக தெரிந்த ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.